யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் உத்திர நட்சத்திரத்துக்கான குறியீடுகள், கோவில், தொழில் மற்றும் வேலை பற்றி பார்க்க போகிறோம். குறியீடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு என்னன்னு தெரியாது. சிம்பிள்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது தொழில் ஸ்தாபனங்களை உபயோகப்படுத்தக்கூடிய அந்த முத்திரைகள், முத்திரைகளை பயன்படுத்தி எப்படி நம்ம வாழ்க்கையை சிறப்பாக்கலாம் அப்படின்றத பற்றின ஒரு விளக்கத்தை நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து நட்சத்திர கோவில்களுக்கு போகிறது அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த கோவிலுக்கு போனால் என்ன மாதிரி நல்ல விஷயங்கள் நமக்கு கிடைக்கும், போக வேண்டிய அவசியம் என்ன அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம். தொழில் மற்றும் வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரக்காரர்கள் எந்த மாதிரி தொழில்கள் செஞ்சால் இவங்க வாழ்க்கையில் சிறப்பு அப்படின்றது கிடைக்கும், எது நமக்கு சூட்டாகக்கூடிய வேலை அப்படின்றத பற்றியும் பார்த்துடலாம். உத்திர நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் ஒரு பாதமும் கன்னி ராசியில் மூன்று பாதமும் கொண்டது. அதிபதி சூரியன். இப்போ இந்த நட்சத்திரக்காரர்கள் என்ன மாதிரி தொழில் செஞ்சால் இவங்களுக்கு சூட் ஆகும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா அரசு சார்ந்த துறைகளில் வேலை பார்க்குறது இவங்களுக்கு நல்ல வளம் கொடுக்கும். அதே மாதிரி சுகாதாரம் சார்ந்த துறைகள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த துறைகள் அதாவது என்னென்ன வேலைகள் இருக்கோ அத்தனையுமே இவங்க சார்புடைய தொழில்கள் தான். அதே மாதிரி கோவில் சார்ந்த ஆன்மீக துறைகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஆன்மீகமான வேலைகள், மத குருமார்கள், இதெல்லாமும் இவங்களுடைய துறைகள்னே சொல்லலாம். கோவில் சம்மந்தப்பட்ட பொறுப்பில் இருக்கிறது, கோவில் சார்ந்த துறைகளில் இருக்கிறது எல்லாமே இவங்களுடைய இதுதான். அடுத்து பால் வியாபாரம், தானிய கிடங்குகள் வந்து பராமரிக்கிறது, அது இவங்க தொழிலாக செய்யக்கூடியது, அரிசி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் தனித்துவமாக செய்யக்கூடியது, இது எல்லாமே இவங்களுடைய விஷயம்தான். விவசாயம் அப்படிங்கிறது இவங்களுடைய தனித்துவமான ஒரு தொழிலாக இருக்கும். தொழில்முறை ஆலோசகர்கள் அப்படின்னு சொல்லலாம். மருத்துவர்கள், செவிலியர்கள், அதுக்கப்புறம் ஆசிரியர்கள், ஊடகம் சார்ந்த துறை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கவுன்சிலிங் கொடுக்கக்கூடிய நபர்கள், இந்த துறைகள் எல்லாமே இவங்களுடைய தொடர்புடைய துறைகள் தான். அதுக்கப்புறம் எந்த துறையாக இருந்தாலும் அதில் நிர்வாக பொறுப்பு அப்படிங்கிறது இவங்க ஈஸியாக செய்யக்கூடிய நபர்கள். அதே மாதிரி மேலாளர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, சூப்பர்வைசிங் பண்ணக்கூடியவங்க, அந்த துறைகளும் இவங்களுக்கு கரெக்டாக சூட் ஆகக்கூடியது. ஊடகங்களில் இருக்கிற அத்தனை வேலைகளுமே இவங்க சார்புடைய வேலைகள் தான். கணக்கு ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்லலாம், வங்கித்துறைகள் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ஆடிட்டர், அக்கௌண்டன்ட், இந்த துறைகள் எல்லாமே இவங்க சம்மந்தமான துறைகள் தான். ஸோ இந்த மாதிரி துறைகளில் உங்களை ஈடுபடுத்திக்கிட்டிங்கன்னா வாழ்க்கை அப்படின்றது சிறப்பாக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆல்ரெடி ஒரு வேலையில் நாங்கள் இருக்கோம் அப்படின்னும்பொழுது அதை மாற்றணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் கிடையாது. நார்மலாக போகக்கூடியதை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி துறைகளை ட்ரை பண்ணும்பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில் சிறப்பு அப்படின்றது கண்டிப்பான முறையில் வந்துடும். அடுத்து பார்க்க போகிறது குறியீடுகள். குறியீடுகள் அப்படின்னா ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் சிம்பிள்ஸ்னு. அந்த சிம்பிள்ஸ் வச்சு நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம எப்படி சிறப்பாக கொண்டு வரலாம் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். நிறைய வளர்ந்து வந்த நிறுவனங்கள் பார்த்திங்கன்னா அவங்களுடைய பெயருக்கு முன்னாடி, அதாவது அந்த ஸ்தாபனத்துக்கு முன்னாடி ஒரு சிம்பிள் யூஸ் பண்ணியிருப்பாங்க. விசிட்டிங் கார்ட்லேயும் அந்த சிம்பிள் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது எப்படி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க உரிமையாளருடைய ஜாதகத்தில் ஆறாவதாக வரக்கூடியதாக இருக்கலாம், அப்படின்னா இரண்டாவதாக வரக்கூடிய அந்த தாரை தான். ஸோ அந்த தாரையில் வரக்கூடிய முத்திரைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது அதை யூஸ் பண்ணால் அதிகபட்ச முன்னேற்றம் கண்டிப்பாக வந்தே தீரும்.
தங்கு தடையில்லாத முன்னேற்றம் அப்படின்னு சொல்லலாம். நெகட்டிவாக எதுவும் இல்லாமல், அதாவது நஷ்டம் அப்படின்னு வராமல் பாதுகாக்கிறது இந்த முத்திரைகள் அப்படின்னு சொல்லலாம். நிறைய நம்ம பார்த்துருப்போம், ஈஸியாக சின்னதாக ஸ்டார்ட் பண்ண மாதிரி இருக்கிற கம்பெனிகள் பெரிய லெவலில் அச்சீவ் பண்ணி போயிருக்கும். இதுக்கு அந்த முத்திரைகள் அப்படின்றது மேக்ஸிமம் நமக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருந்திருக்கும். இதே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக உருவான ஒரு கம்பெனிகள் டக்குன்னு இழுத்து மூடிட்டு போயிருப்பாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க யூஸ் பண்ணக்கூடிய அந்த முத்திரைகள் தான். அவங்களுக்கு பிடிச்சதுன்னு யூஸ் பண்ணுனா அது வந்து நல்ல தாரைகள் இருக்கணுன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட் இல்லையா? வழி வழியாக நாங்கள் இந்த பாரம்பரியமாக யூஸ் பண்ணக்கூடிய முத்திரைகள் இது எப்படி எனக்கு தோல்வியை கொடுக்கும் அப்படின்னு நிறைய கேள்விகள் வரும். அந்த துறை, அதாவது அந்த முத்திரைன்றது நம்ம ஜாதகத்தில் அசுபதாரையாக வர்ற பட்சத்தில் நமக்கு அது நல்ல குரோத்தை கொடுக்காது, நிறைய நமக்கு வந்து நஷ்டங்களை ஏற்படுத்தி கொடுத்துரும். ஸோ நமக்கு வந்து நல்ல தாரைகளில் வரணும். அதுவும் ரொம்ப முக்கியமாக ஆறாவதாவோ இரண்டாவதாவோ வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த முத்திரைகள் நம்மளை வாழ்க்கையை செழிப்பாக கொண்டு வந்து விட்டுடும். இதே அசுபதாரைகளாக இருக்கக்கூடிய அந்த முத்திரைகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது நஷ்டங்களை கொடுத்துட்டு நம்மளை பெருசாக குரோத்தும் பண்ணாது, நிறைய நெகட்டிவான பேரை வாங்கி கொடுத்துரும். ரொம்ப நம்ம வந்து வெக்ஸ் ஆகிடுவோம் வாழ்க்கையில், எது பண்ணாலும் நமக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கலன்னு. இந்த காரணத்துக்காக தான் இந்த முத்திரைகள் வந்து எந்த நட்சத்திரக்காரர்கள் பயன்படுத்தணும்னு சிம்பிளாகவே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ நான் கொடுக்க போகிற இந்த முத்திரைகள் நீங்கள் பயன்படுத்துறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் தொழில் ஸ்தாபனம் அப்படின்னு செய்யக்கூடிய இடமா இருந்ததுன்னா நீங்கள் உங்கள் ஃபோட்டோவாக வச்சு வழிபாடு பண்ணிக்கலாம். அதாவது சுவாமி படமாக இருக்கிற பட்சத்தில் ஃபோட்டோ வச்சுக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஃபோனில் வச்சுக்கலாம். நீங்கள் முத்திரைகளாக கொடுக்குறேன் அப்படின்னும் பொழுது அதை நீங்கள் வந்து உங்கள் விசிட்டிங் கார்ட்லேயோ இல்லை உங்களுடைய கம்பெனி நேம்லேயோ யூஸ் பண்ணிங்கன்னா அதிகபட்ச முன்னேற்றம்ன்றது கண்டிப்பாக இருக்கும். வேலைக்கு போகக்கூடிய நபர்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஃபோன்லேயோ இல்லை லேப்டாப்லேயோ வச்சுக்கோங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் இந்த சிம்பிள்ஸை வந்து மோதிரமாகவோ பெண்டன்ட்டாவோ நீங்கள் பண்ணிக்கலாம், அப்படியும் பண்ண முடியும். அதுக்கப்புறம் டேட்டுவாக போட்டுக்கிறவங்களும் இருக்காங்க. உங்களுடைய க்ரியேட்டிவிட்டின்றது ரொம்ப முக்கியம். நான் கொடுக்கக்கூடிய இந்த முத்திரைகளை அப்படியே பயன்படுத்தணுமானா அந்த ஷேப் இருந்தால் போதுமானது. அதில் கலர்ஃபுல்லாக பண்ணுறதோ இல்லை இன்னும் கொஞ்சம் க்ரியேட்டிவாக பண்ணுறதோ ஆர்ட் ஒர்க்லாம் பண்ணி பண்ணக்கூடியது உங்களுடைய திறமை சார்ந்த விஷயம். நான் கொடுக்குற முத்திரைகள் கண்டிப்பான முறையில் அந்த ஷேப் இருக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ ஃபஸ்ட்டு கொடுக்க போகிற முத்திரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்கு தடை இல்லாமல் பண வரவுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது பண வரவு தடை இல்லாமல் வர்றதுக்கு முத்திரைகள் கை முத்திரையை பயன்படுத்துங்க. அதாவது கை இப்படி இருக்கிற மாதிரி வெறும் உங்களோட கையே ஃபோட்டோ எடுத்து நீங்கள் வச்சுக்கிட்டாலும் போதுமானது. அடிக்கடி இந்த கையை நீங்கள் பார்க்குறது அப்படின்றது ரொம்ப வளத்தை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி இரண்டு கை இப்படி கோத்து இருக்க மாதிரியோ அப்படி இல்லை அப்படின்னும் பொழுது வணக்கம் சொல்கிற மாதிரியோ இந்த மாதிரி ஷேப்பில் இருக்கிறது எல்லாத்தையும் நீங்கள் உங்களுடைய அந்த தொழில் நிறுவனங்களை பயன்படுத்தலாம், ஃபோனில் வச்சுக்கலாம். எப்படியெல்லாம் பயன்படுத்தணுமோ அது உங்களுடைய ஐடியாவில் வச்சுக்கோங்க. கைன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நீங்கள் பயன்படுத்திக்கிட்டே இருக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா தங்கு தடை இல்லாமல் பண முன்னேற்றத்துக்கு உண்டான ஒரு சிம்பிளாக உங்களுக்கு இருக்கும். அடுத்து கடவுள் அருளோட உங்களுக்கு புகழ் கீர்த்தியை சேர்த்து கொடுக்கக்கூடியது, எல்லா சூழ்நிலையையும் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையை மாற்றக்கூடிய அந்த குறியீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாமரை, அதாவது அந்த தாமரை பூ இருக்கு இல்லையா, அந்த ஷேப் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஸோ அந்த வடிவம் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. எல்லா இடத்துலையுமே நீங்கள் அதை கலர்ஃபுல்லாக யூஸ் பண்ணாலும் சரி, அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து வெறும் ஆர்ட்டாக யூஸ் பண்ணாலும் சரி, இப்படி நாங்கள் யூஸ்லாம் பண்ண முடியலன்னா தாமரை பூ போல் ஒரு ஆர்ட் பொருள்லாம் விற்கிது இல்லையா, அந்த மாதிரி பொருட்களை வாங்கி நீங்கள் உங்கள் டேபிளில் வச்சுக்கலாம். அடிக்கடி அது உங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாமே போதுமானது. அது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாதகமான முத்திரை அப்படின்னு சொல்லுவோம். அதில் வந்து கொடை போல் இருக்கிற ஒரு ஷேப்பு, அதாவது கொடையில் இருக்கிற மாதிரி மேலே வட்டமாகவும் ஒரு குச்சி இருக்கிற மாதிரியாக இந்த ஷேப்பை வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்பொழுது அதை நீங்கள் ஆர்ட்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் மொபைல்லையே வந்துட்டு அது அழகாக வடிவம் வாய்ந்ததாக, அதாவது முத்திரைகள்லாம் அதாவது பதிக்கப்பட்டது, ரத்தினங்கள் பதிக்கப்பட்ட குடை, இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணும்பொழுது அதிகபட்சமான முன்னேற்றம் அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பான உண்டு. ஒரு சின்ன விநாயகர் இருக்கட்டும், அந்த விநாயகருக்கு மேலே குடை இருக்கிற மாதிரியாக ஒரு ஷேப் வச்சு உங்களோட டேபிள்லையோ இல்லை பூஜை அறையிலையோ வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுறதுன்றது இரட்டிப்பு பலன்களை கொடுத்துரும். ஸோ இந்த பலன் வாய்ந்த விஷயங்களை அழகாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட டேபிள்லையோ இல்லை பூஜையிலையோ கண்டிப்பான முறையில் இந்த மாதிரி ஷேப்பில் வச்சுக்கோங்க. ஏன்னா கொடையை வேறு எந்த மாதிரி யூஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால விநாயகருக்கு மேலே கொடை இருக்கிற மாதிரி, அதுவும் அந்த கொடை அலங்காரம் செய்யப்பட்ட கொடையாக இருந்ததுன்னா இன்னுமே எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். அதுக்கப்புறம் அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகா பெரியவர், காஞ்சி பெரியவர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த படத்தை நீங்கள் உபயோகப்படுத்தலாம். வழிபாடுகளாக செஞ்சுக்கிட்டால் போதுமானது. அந்த படத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய இடம், அதாவது தொழில் செய்யக்கூடிய இடத்துல வச்சுக்கோங்க, இல்லை ஃபோனில் வச்சுக்கோங்க. இதை பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுதே நிறைய நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இப்போ சொன்ன இந்த முத்திரைகள்லாம் நீங்கள் பயன்படுத்துங்க. இன்றைக்கி பயன்படுத்துனீங்கன்னா ஒரு வருஷம் தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டே இருங்க. அப்போ தான் உங்களோட க்ரோத்துன்றது தங்கு தடை இல்லாமல் வரதை நீங்கள் பார்க்க முடியும். ஸோ ஒரு வாரம் பத்து நாள் யூஸ் பண்ணிவிட்டு பெருசாக இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைன்னு அதை விட்டுறாதீங்க. முத்திரைகள் அதை குறியீடுன்னு சொல்லக்கூடியது வாழ்க்கையில் வளம் சேர்க்கக்கூடியது. பொறுமையாக பயன்படுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் உங்களுடைய புகழ்ன்றது கண்டிப்பாக வெளியே வரும். இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக நான் அச்சீவ் பண்ணலை, பெருசாக சம்பாதிக்கலை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க குறியீடுகள் தொடர்ந்து பயன்படுத்துகிற பட்சத்தில் வாழ்க்கை என்றது நல்ல முறையில் வரதை பார்க்கலாம். அடுத்து பார்க்க போகிறது நட்சத்திர கோவில். உத்திர நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில் அப்படின்னு பார்க்கும்பொழுது இடையாற்று மங்கலம் அப்படின்ற ஊரில் இருக்கிற மாங்கல்யேஸ்வரர் திருக்கோவில். இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா அதிக சிறப்புகள் கொண்டது. இந்த நட்சத்திரக்காரர்கள் அங்கே போய் நிற்கும் பொழுதே அவங்களுடைய தேவைகள் என்ன அப்படின்னு நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அங்கே போய் நீங்கள் நிற்கிற பட்சத்துலேயே உங்களுக்கு என்னெல்லாம் வந்து தேவைன்றது அந்த கடவுளுக்கு கண்டிப்பான முறையில் தெரியும். நீங்கள் எதையுமே ப்ரேயராக வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நார்மலாக வந்து நட்சத்திர கோவில்களுக்கு போகும்பொழுது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தையின்மையாக இருக்கட்டும், வீடு கட்டலை, திருமண தாமதம், அதுக்கப்புறம் நிறைய நெகட்டிவான விஷயங்கள், சிலர் உடம்பு சரியில்லை, இந்த மாதிரியான பிரச்சனைகளோடையே தவிச்சிட்ருப்பாங்க. அப்படிப்பட்ட நபர்கள் கட்டத்தில் எந்த பிரச்சனை இருந்தாலும் அதை பற்றிலாம் நீங்கள் கவலையே பட வேண்டாம். நேராக உங்கள் நட்சத்திர கோவிலுக்கு போங்க.
போய் வழிபாடு அப்படின்றது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிம்பிளாக எப்படி செய்ய முடியுமோ ரெண்டு விளக்கேற்றிட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு வந்தாலே போதும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் உங்களுடைய நெகட்டிவான விஷயங்கள் அத்தனையுமே அழிக்கப்பட்டு உங்களுக்கு நல்ல விஷயங்கள் அங்கே வரமாக கிடைக்கும். அதாவது கர்மாக்கள் மூட்டை மூட்டையாக இருக்கிற பட்சத்தில் நம்மளுடைய ப்ரேயர்ஸ் வேலை செய்கிறது கிடையாது. அதை அந்த கர்மாக்களை கழிக்கும் போது மட்டும்தான் நம்ம என்ன ப்ரேயர் வச்சாலும் அது உடனே நமக்கு கிடைக்கும். அதாவது நிறைய வேண்டுதல்கள் நம்ம வேண்டிக்கிட்டே இருப்போம். இது வரைக்கும் எவ்வளோ வேண்டுதல் பண்ணியிருப்பேன், ஒன்று கூட நடக்கலை அப்படின்னு நம்ம ரொம்ப ஃபீல் பண்ணுவோம் இல்லையா? அந்த மாதிரி வேண்டுதல்கள் ஏன் நடக்கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்மா நிறைய இருக்குது அப்படின்னும் பொழுது அதை கழிக்காமல் நமக்கு பாசிட்டிவ் நம்மளை டச் பண்ணாது. ஸோ இந்த நட்சத்திர கோவில்களுக்கு போகும்பொழுது அந்த கர்மாக்கள் அங்கே கழிக்கப்படும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் எல்லாம் போயிட்டு பாசிட்டிவ் ஜாஸ்தியாகிடும். ப்ரீவியஸ் ரெக்கார்டில் நம்ம என்னெல்லாம் வேண்டியிருந்தோமோ அந்த வேண்டுதல்கள் எல்லாம் கூட நல்லபடியாக நடக்கிறத நீங்கள் அழகாக பார்க்கலாம். ஸோ நம்மளுடைய தேவைகள் என்னென்னு கேட்காமலே கொடுக்கக்கூடிய தெய்வம் நட்சத்திர தெய்வம் தான். ஸோ அங்கே போகிறத ஒரு பாக்கியமாக நினச்சி பண்ணுங்கள். பக்கத்துலேயே இருக்கக்கூடிய நபர்கள் நீங்கள் போய் போய் பார்த்துட்டு வந்துடலாம். ரொம்ப தூரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா லைஃப்பில் ஒன் டைமாவது போய் பார்த்துட்டு வரணும். இதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ளசண்ட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பான முறையில் இந்த கடவுளை போய் பார்த்துட்டு வாங்க. பார்க்குற பட்சத்தில் உங்கள் பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டு இதோடு நம்ம பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னு ரொம்ப சிறப்பான மனசோட வருவீங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் உத்திர நட்சத்திரத்துக்கான குறியீடுகள், கோவில், தொழில் மற்றும் வேலையை பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் அஸ்த நட்சத்திரத்தை பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.